தின்ற பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றறுவார் இல். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். செய்யிரின் தலைப்பிறந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிறந்த ஊன். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவரம்மா குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் நெறியாளர் திருமதி உ. அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் மேலும் நெறியாளர்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.